மூதுரை. பண்டு முளைப்பது அரிசியானாலும் விண்டுமி போனால் முளையானாம் கொண்டவேர் ஆற்றல் உடையர்க்கு ஆகாது அளவின்றி ஏற்ற கருமம் செய்யர். விளக்கம்: உமினிங்கி அரிசி முளைக்க வச்சா முளைக்காது. அதுபோல நம்ம சக்திக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்யணும். அப்படி இல்லைன்னா யாரோட துணையா துணையோட வேலை செஞ்சு முடிச்சா அது வெற்றி பெறும். அடக்கம் உடையார் அறிவுளார் என்று எண்ணி கடக்க கருத வேண்டாம். மடைத்தலையில் ஓடுமீன் ஓட உருமீன் வருமளவு வாடி இருக்குமாம் கொக்கு. விளக்கம்: கொக்கு சின்ன மீனெல்லாம் ஓட விட்டுரும். பெரிய மீன் வருத வரைக்கும் காத்து பெரிய மீன் வந்த உடனே அதை பிடிச்சிரும். அ- அதே மாதிரி அறிவுடையார் எப்பவும் அமைதியா இருப்பாங்க. அவங்க அடக்கத்தை அறியாமல் ஜெயிக்கணும்னு நினைச்சா ஜெயிக்க முடியாது. நன்றி.